நல்ல நகைச்சுவைகள் கிடைக்கணும்னா பாராட்டுங்க ஒருத்தரை ஒருத்தரை. நட்பில் பாராட்டலாம், உறவில் பாராட்டலாம். பாராட்டு என்பது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இன்னும் சொல்லப்போனால் கடை, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கடத்தெருவுக்கு போங்க. ஜவுளி வருது பிள்ளை, தீபாவளி வருது, பொங்கல் வருது. தயவு செஞ்சு நம்ம வசதிகள் ஆயிரம் கொடுத்துருக்கலாம் கடவுள். இந்தாங்க எம்மா, இந்தா ஒரு ஐம்பதாயிரம் எடுத்தும்போ, உனக்கு என்னென்ன தேவையோ எடுத்துக்கோ, என்ன என்ன கேட்காத, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறதுல அவ்வளவு ஒரு மகிழ் பெருமை இருக்கலாம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி இருக்குதான்றது எனக்கு ஒரு கேள்விக்குறி தான். நான் ஒருபோதும் அதை செய்கிறது கிடையாது, கூடவே போவேன். ஏன்னா அங்கே ஒரு அனுபவம் கிடைக்கும் சார். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு புது அனுபவம் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இதை ஒரு குடும்ப கூட்டத்தில் சொன்னேன். அந்த மனுஷன் அதை கேட்டுட்டு போய் ஒய்ஃபை கூட்டிகிட்டு மறுநாளே ஜவுளி கடைக்கு போயிருக்கார். ஜவுளி கடைக்கு போன உடனே அந்த அம்மா உள்ளே போயிருக்கு. சரி, நான் இங்கேயே உட்காந்துங்கிறம்மா சேர்லன்னு வாசல்லே என்ட்ரன்ஸ்லேயே உட்காந்துட்டாரு. அந்த அம்மா உள்ளே போய் கிட்டத்தட்ட எல்லா புடவையும் இறக்கி வச்சு, ஏன்னா புடவை எடுக்கிறதே பெரிய கலை, அந்த ரேக்கில் இருக்கிற ஐநூறையும் ஒன்று ஒன்றா எடுக்க வச்சு அப்படியே கடைசி வரைக்கும் எடுத்து கீழே வச்சுட்டு மொத்தமும் காலி ஆக்கிட்டு கடைசியில் ஒரு கேள்வி கேட்பாங்க, வேறு இல்லையாப்பான்னு. அவன் மனசை நொந்து பார்ப்பான், வேறு இருந்தால் மட்டும் நீ எடுக்க போறியா, இன்றைக்கி என்ன வேலை வாங்கிறதுக்குன்னே நீ வந்திருக்கிறேன்னு மனசுக்குள்ளே ஒரு போராட்டத்தோடு பார்ப்பான். அந்த மாதிரி அந்த அம்மா உள்ளே போய் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரமாக தேடி அலைஞ்சி வெளியில் வந்தது. வெளியில் வந்து பார்த்தா வீட்டுக்காரனை காணோம். அந்த செக்யூரிட்டி நிற்கிறார, அந்த செக்யூரிட்டி பார்த்து கேட்டுது, செக்யூரிட்டி செக்யூரிட்டி ப்ளூ கலர் சட்டை போட்ட ஒரு ஆளை எங்கே உட்கார வச்சுட்டு போனேன் எங்கள் வீட்டுக்காரனை, அவர் எங்கன்னு கேட்டது. அந்த செக்யூரிட்டி சொன்னார், அடியே என்னை நல்லா பாரு, நான் தான் அந்த செக்யூரிட்டியேன்னாரு. உனக்கே ஏன் எந்த வேலை அப்படின்னா, நீ உள்ளே போன இல்லை, அங்கே நின்றுந்தான்ல ஒரு செக்யூரிட்டி, வருத்தமாக இருந்தான். ஏன் வருத்தமாக இருக்கிறேன்னு கேட்டேன். டியூட்டி மாத்திர செக்யூரிட்டி வரல, அதனால் கஷ்டமாக இருக்குது எனக்குன்னா. நான் கேட்டேன், அந்த டியூட்டியை நான் செய்யலாமான்னு கேட்டேன். செய்ப்பா, ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ தருவீங்க? நானூறுரூவா தருவேன்னா. ஆஹா, நீ எப்படியா இருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு குறைஞ்சி வெளியில் வரப்போகிறதில்லை, அதனால் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இப்போ ஏழு ஹவர் ஆகிப்போச்சு, ஒரு ஹவர் தானே, நீ அதுக்குள்ளே அப்படி போய் பார்த்துட்டு மறுபடியும் பயத்துட்டு வந்துரு, நானூறுபாயோட போகலான்னா. அந்த அம்மா கண் கலங்கி அழுதே போட்டுது. ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு புருஷனாக வரணும். ஆ எடுத்து வச்ச சேலைக்கு நானூறுரூவா குறையுதேன்னு நான் வெளியில் வந்தேன்.
அது எப்படியா நான் நினைச்சதை நீ நிறைவேற்றுற? இதுதான் மனசு பொருத்தம்ன்றது. அன்னைக்கே எங்கள் அப்பா சொன்னார், பத்து பொருத்தத்தில் ஒன்பது இருக்குது, உன் வீட்டுக்காரங்க மனசு பொருத்தம் அமோகமாக இருக்குதுன்னு சொன்னார். நான் இன்னைக்கு கண்ணால் பார்த்து அனுபவிக்கிறேன்யா. ஆ நல்லதையா நல்லதையா, நீ நல்லா இருப்பையா அப்படின்னு அந்த நானூறு ரூபாயும் கொண்டு போய் கொடுத்து அந்த புடவையை வாங்கின்னு வந்தான். அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறான், இந்த நானூறும் போச்சா. ஏன்னா வாழ்க்கையில் கொண்டாடணும் சார். வாழ்க்கை என்பது கொண்டாடுவதற்குரியது. நாளை என்பது நிச்சயமா இல்லையா என்பது இறைவன் கையில். இன்று இருப்பது நிஜம். நேற்றைய கவலையை வேண்டாம், நாளைய பயமும் வேண்டாம். இன்று இருக்கிற மகிழ்ச்சியை கொண்டாட பழகுவோம். நிச்சயமான ஒரு நிலையை நாம் பெறுவோம். சந்தோஷமா இருப்போம் சார். அதுக்காக போய் உட்காந்து வருத்தம் பண்ண முடியுமா? அதனால தானே ஆண்டவனே நமக்கு ஒரு அதிசயமான பிர இது கொடுத்துருக்கான். டேட் ஆஃப் பர்த்தை தெரிய வச்சான். இன்னொரு டேட் எல்லாருக்குமே இருக்குது. அது யாருக்காவது இறைவன் சொன்னானா பார்த்தீங்களா? அவரே வச்சுங்கிறார் அந்த ரெக்கார்டை. அது தெரிஞ்சால் ம வீணா போடுவான்டா எல்லாரும்னு. அதனால் வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிடமும் கொண்டாடணும். அதனால தான் இவர் சொன்னார், புத்தர் சொன்ன வரி அதுதான், ஓ செகண்ட் பை வினாடிக்கு வினாடி வாழ்க்கையை கொண்டாடுவோம். இதில் என்னங்க விரோதம்? இதில் என்ன விரோதம் இருக்குது பாரு. அண்ணன் தம்பி அடுத்த பிறவியில் இதே அண்ணன் தம்பி பிறப்போமா, இதே நண்பர்களோடு பிறப்போமா, இதே உறவுகளோடு இருப்போமா? ஒன்றும் கிடையாது. அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் அது வேறு விஷயம். இந்த பிறவியில் இதை ஒருத்தருக்கு ஒருத்தரை மதிக்கும் மதிப்போம் சார், ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷப்படுத்துவோம் சார். அதனால தான் அர்த்தநாரீஸ்வரருடைய இப்போ அமைப்பே என்னங்க, திருக்க திருச்செங்கோட்டில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாராளுமன்றத்தில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட்னு போராடிங்கிறான். நம்ம ஆன்மீகம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ற பங்கீட்டை ஆணுக்கும் பெண்ணுக்குமாக ஆண்டவன் வடிவத்திலேயே கொடுத்தது. என்ன அழகு, என்ன பெருமை சார். அதனால அவங்களையும் மதிக்கணும். பொதுவாக பேச்சாளருடைய பேச்சு வெற்றி பெறணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு. எம்மா எவ்வளோ பெரிய கருத்தை நான் வீட்டில் ஹாலில் உட்காந்து சொன்னாலும் என் சம்சாரம் பாராட்டும். பையனே சொல்லுவான், அப்பா என்ன சொல்கிறாரு ஒன்று கூட கேட்க மாட்டேன்றியாம்மா. அவருக்கு என்னடா வேலை இருக்குது, ஆயிரம் வேலை இருக்குது எனக்குன்னுவா. அதனால்தான் வீட்டில் பேச முடியாத சில செய்திகளெல்லாம் வகுப்பறையிலையும் இது மாதிரி பொது மேடைகளிலும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை இறைவன் ஒரு கொடையாக நமக்கு தந்திருக்கிறான். அதில் மட்டும் இல்லைங்க, நல்ல கேள்வி நம்முடைய சுவைஞர்களை பெறுவது ரொம்ப பெருமைக்குரியது.
ஏன்னா சில நேரங்களில் எங்களெல்லாம் கூப்பிடுவாங்க, எவ்வளோ நேரம் பேசணும்னு கேட்பேன். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க சார், நாங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடுவோன்னுவாங்க. அப்போ நான் யாருக்கு பேசுறது, எதுக்கு பேசுறது? சந்தர்ப்பம் சூழ்நிலையெல்லாம் இருக்கு இல்லையா? தமிழில் ஒன்று உண்டு, இடம் பொருள் ஏவல் அப்படின்னு உண்டு. எந்த இடத்துல எந்த பொருளை யார் சொன்னாங்க, இதை நாம் உள்வாங்கிக்கிட்டாலே உறவுகள் அழகாக பழகுவார்கள், கோபம் வராது. அந்த இடத்துல அப்படி சொல்லிட்டான் விடியா, அது வேற அர்த்தம் ஐயா அதுக்கு அப்படின்ற பாவனையோடு நம்ம பழகணும்னா நட்பு செழிக்கும், உறவு செழிக்கும், உலகம் நம்மை பாராட்டும். அதுக்கு எது வேணும்னா மனசை எப்பயும் நம்ம மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்றால் கடவுள் கொடுத்த ஒரே ஒரு வரம் சிரிப்பு என்ற ஒரு வரத்தைத்தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறான். வேற எந்த ஜீவனுக்கும் இல்லை சார். எந்த ஜீவனுக்காவது இருக்குதாம்மா? அந்த பாட்டை கூட நான் நினைவுபடுத்துகிறேன். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும்னார் நாவுக்கரசர். அப்போ அம்பலத்தாடும் எம்பெருமானுடைய ஆடல் வல்லானுடைய முகத்தையே அழகுபடுத்துவது அந்த புன்னகை வடிவம் என்றால், அந்த புன்னகையை நாம் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த கலகலப்பான ஒரு சிரித்து பழகக்கூடிய ஒரு அழகை நாம் எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் ரொம்ப ஆயுள் கூடும். முதல்ல ஆயுள் கூடும். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க உங்களுக்கு, ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முதல் அலை த அலை அலையாக வருதுன்னோ கூட்டம், இப்போ அலை அலையாக பூச்சி வந்தது. முதல் அலை போச்சு, ரெண்டாவது அலை போச்சு, மூணாவது அலை போச்சு. இந்த மூன்று அலையிலையும் மீறி தப்பித்து நாம் உயிரோடு இருப்பதற்கே இறைவனுக்கு நன்றி சொல்லணும். நெஞ்சார சொல்கிறேன் நான். எவ்வளோ பேர் காணாமல் போயிட்டாங்க. வல்லரசு நாடு என்று சொல்லப்படுகிற அமெரிக்காவிலே லட்சக்கணக்கான பேர் போயிட்டான். அப்போ இறப்பே இல்லாத நாடு வல்லரசா, இறப்பை அதிகமாக சந்தித்த நாடு வல்லரசா? அப்ப நாம பாரதத்தில் பிறந்ததுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும் ஐயா. வேடிக்கையான விஷயம் இல்லை, இது புண்ணிய பூமி. இது ஞானிகள் சித்தர்கள் நடமாடிய பூமி. இது சாதாரணமான மண் இல்லை இந்த மண்ணு. அதனால்தான் பாரதி பாடினான், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயது காதினிலேன்னு. அதனால் மகிழ்ச்சியாக இருப்போம், கலகலப்பாக இருப்போம். எது நடக்குமோ அது நடந்தே தீரும். கண்ணதாசன் சொல்லுவார், போன வாரம் தான் மலேசியாவில் கண்ணதாசனை பற்றி பேசிட்டு வந்தேன். கண்ணதாசன் சொல்லுவார், ஒரே வரியில் சொல்லிட்டார், இருக்கத்தான் வந்தோம் இல்லாமல் போகிறோம். இருக்கத்தான் வந்தோம் இல்லாமல் போகிறோம். ரெண்டே சொல்லில் முடிச்சிட்டாருங்க லைஃப்பை. என்ன அருமையானது இது வரி. அதை தான் ஒரு பையன் எழுதுனான், எழுந்தா காப்பி, எழுந்திருக்கலன்னா பாலுன்னு.
அதை நீங்கள் ஆழமாக பாருங்கள். எழுந்தால் காஃபி, ஃபில்டர் காஃபி. அவன் எழுந்திருக்கலன்னா ஒரிஜினல் பால். அதனால் சின்ன சின்ன காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கேன்னு ஒற்றை வரிதானே பட்டினத்தாரை துறவு கோலத்தை பொன் ஏற்க வைத்தது இல்லைங்களா? பத்திரகிரியார் மகாராஜா இல்லை, பத்திரகிரியார் மகாராஜா பட்டினத்தாரை பார்த்து எல்லாத்தையும் வெறுத்துட்டாரு. வைர வைடூரியங்களெல்லாம் வெறுத்துட்டு பட்டினத்தார் துறவு கோலம் கொண்ட பிற்பாடு பத்திரகிரியாரும் அவர் பின்னாடி போனார். ஒரு சத்திரத்தில் உட்காந்துங்கிறாங்க. ஒரு சத்திரத்தில் உட்காந்துருக்கும் போது பட்டினத்தார் அந்த பக்கமாக இருக்கிறார், பத்திரகிரியார் இந்த பக்கம் உட்காந்துங்கிறார். அங்கே ஒருத்தன் வந்து பட்டினத்தாரை பார்த்து எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு யாசகம் கேட்குறான். பட்டினத்தார் சிரிக்கிறாரு. நானே மற்றவங்கிட்ட போய் யாசகம் கேட்குறேன்டான்னா என்கிட்ட வந்து யாசகம் கேட்குறியாப்பா, அது உட்காந்துங்கிறார் பார் மகாராஜா, அவர்கிட்ட போய் கேளு. அவரும் துறவியாக தான் மாதிரி உட்காந்துங்கிறார். அவர்கிட்ட போன உடனே அவரும் அதான் சொன்னார். அவன் போன பிறகு கேட்டார் பத்திரகிரியார், நானும் தானே எல்லா ராஜ்யத்தையும் திறந்துட்டு வந்து துறவியாக உட்காந்துங்கிறேன், அவனை என்கிட்ட அனுப்புறீங்களே, அதை உட்காந்துங்கிறார் மகாராஜா, அவரை போய் கேளுன்னு சொல்கிறீங்களே, என்ன நியாயம்னு. இங்கே பாரு, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஆனால் உன்கிட்ட திருவோடு வச்சுருக்க. அப்போ என்னை விட உன்கிட்ட ஒரு பொருள் இருக்குதா இல்லையா? எனக்கு திருவோடு கொடுங்க, இல்லை கையில் தான் கேட்டு சாப்பிட்றேன், கையில் வாங்கி தான் சாப்பிட்றேன். அப்போ நீ திருவோடு வச்சிருக்கிறன்னா நீ மகாராஜா தான். அந்த திருவோட்டையும் தூக்கி போட்டார் அவர். ஏன்னா உலகத்தை சாதாரணமான பார்வையில் பார்க்கல நம்ம பெரியவங்க. ஆனால் கடவுள் நமக்கு வந்து ஒரு இல்லறம் என்ற ஒரு அறத்தை அறமான வாழ்க்கையை கொடுத்துருக்கான். துறவரம் என்பதும் அறத்தை தழுவியது. துறவரத்தில் இருந்துக்கிட்டு இல்லறத்தை நினைக்கப்படாது, இல்லறத்தில் இருந்துக்கிட்டு துறவரத்தை நினைக்கப்படாது. ஏன்னா இமயமலை அடிசாரில் கூட ரெண்டு சாமியார் சந்திச்சுக்கலாம். சந்திச்சவன் சும்மா இருக்கப்படாதா, நீ எப்படி சாமியாரானு கேட்டான். ஏன்னா அந்த சுகர் பேஷண்ட்டு ரெண்டு பேர் சந்திச்சா அப்படி தான் பேசுவான். உனக்கு எவ்வளோ இருக்குது, எனக்கு உனக்கு எவ்வளோ இருக்குது, பிபி எவ்வளோ ஏறுது, எவ்வளோ இறங்குதுன்னு. அதை கேட்டு அவனுக்கு இல்லைன்னா இவனுக்கு அதிகமாக கூட ஏறிடும். அந்த மாதிரி நிறைய உண்டுன்னு வச்சுங்களேன். நீ எப்படி சாமியாரா? நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அதனால் இந்த நிலைமைக்கு நான் வந்துட்டேன். அது சரி, நீ எப்படி க சாமியாரான்னா, நீ எந்த பொண்ணை காதலிச்சு விட்டையோ அதை கல்யாணம் பண்ணிக்கின்னு தான் நான் இந்த நிலைக்கு வந்தேன்னா. ஏன்னா துறவிக்கா துறவியாக போகிறது கூட ஒரு பின்னணி இருக்குது. அதனால தான் அழகாக சொன்னாங்க, துறவரம் அறம் சார், அறம் தர்மத்தோடு பின்னி பிணைந்ததாங்க நம்ம வாழ்க்கை.
அந்த தர்ம குணத்தை காப்பாற்றுவதும் பண்பாட்டை காப்பாற்றுவதும் கலாச்சாரத்தை காப்பாற்றுவது எதுன்னு கேட்டால், குடும்ப உறவுகளோடு மகிழ்ச்சியாக கலகலப்பாக வாழ்க்கையை வாழ பழகிட்டோம்னா உண்மையான ஒரு பெருமையை நாம் அடையலாம். ஒரு மன திருப்தி தானே சார். மனுஷனுக்கு என்ன இருக்குங்க? மன நிறைவு தான். மன நிறைவு தான் வாழ்க்கையின் முதல் வேண்டுகோள். இறைவனிடத்தில் கூட எனக்கு வேண்டுங்க, அது கூட இது கூட வேண்டத்தக்கது அறிவோய் நீன்னாங்க பெரியவங்க. நமக்கு என்ன வேணும்னு இறைவனுக்கு தெரியும். அதை வேண்ட வேண்டாம். மனநிறைவு என்ற ஒன்றை கொடுத்தாலே போதும். ஏன்னா செல்வம் என்பது சிந்தையின் நிறைவுன்னா பழைய சங்க இலக்கியத்தில் மனசை நிறைவாக வச்சுக்குவோம், மகிழ்ச்சி தானாக குடியேறும். எந்த நகைச்சுவையும் சாதாரணமானதில்லை. தயவு செஞ்சு சொல்கிறேன், இங்கே இருக்கிற பெரியவங்களாயிட்டீங்க எல்லாருமே, இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் சேர்ந்து போங்க, முடிஞ்ச வரைக்கும் போங்க குடும்பத்தோடு போய். சில நேரங்கள்லாம் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஜவுளி எடுக்க போனாலும் சரி, நகை வாங்க போனாலும் சரி, ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேரும் போவோம் சார். எல்லாருமே போவோம். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாமே போவாங்க, நாங்கள்லாம் கூட போவோம். இந்த அந்த பழக்க வழக்கம்தான் எனக்கும் இப்போ. நான்லாம் என் மனைவியை அழைச்சிக்கிட்டு போய் பல அனுபவங்கள் கிடைக்கும் சார். அங்கே அவளை அழைச்சிக்கிட்டு ஒரு தடவை ஜிஆர்டி தங்கமாலைக்கு போயிருந்தேன், டி நகருக்கு. மூணு லட்சம் ரூபாய் எடுத்துகிட்டு போனேன். மூணு லட்சம் ரூபாய்க்கு நகை அருமையாக வாங்கி முடிச்சிட்டா. முடித்து புறப்படும் போது என்னடா மூணு லட்சமும் காலி ஆகிடுச்சான்னு மனசில் நினச்சி வந்தேன். ஆனால் அந்த நகை கடைக்காரர் எவ்வளோ பெரிய தெளிவான மனுஷன்றது அப்புறம்தான் தெரிஞ்சுது. சார் வாங்க சார், சும்மா போகாதீங்க அப்படின்னு ஒரு காலி பர்ஸை கையில் கொடுத்தான் பாரு. எனக்கு அதை நினைக்கிறப்பெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன் பர்ஸை காலி ஆக்கிட்டு அவன் ஒரு காலி பர்ஸை கையில் கொடுத்தான் பார்த்தீங்களா சார். சின்ன விஷயந்தான் இது, சின்ன விஷயம். அதை நினச்சி நினச்சி நான் சில நேரங்களில் சிரிப்பேன். அதை விட பெரிய காமெடி என்னன்னா, பார்த்தியா இப்போ நகை வாங்கிறதுனால தானே உனக்கு ஒரு தனி நல்ல பர்ஸு கிடச்சிது, யார் அவ, அதில் ஒரு மகிழ்ச்சி. ஒருவேளை இந்த காலி பர்ஸை கொடுக்குற இதுலேயும் பணத்தை சேர்த்துன்னு வான்னு சொல்கிறாரோ அப்படின்னு தெரியல. ஒவ்வொரு இடத்துல இருக்குது சார். இதில் வந்து ஒருத்தருக்கு வந்து நகைச்சுவையாக சொல்லணும் அப்படின்னு எல்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா சில பண்பாடுகள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லி கொடுத்தாங்க ஐயா. இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் மலர நினைவுகளில் கொஞ்சம் வாங்க. எங்கள் ஐயா தேவராஜா சொன்ன மாதிரி பழைய நினைவுகளை என்ன அழகாக பகிர்ந்துக்கிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆழ்ந்த நட்பின் அடையாளம் அவை என்று அர்த்தம். அதுக்கு அவரை நேசித்ததனுடைய அடையாளம் அதுன்னு அர்த்தம். இவ்வளவு மூத்த வயதிலையும் கூட அதை நினைவில் வச்சிருக்கிறாங்கன்னா அந்த அன்பினுடைய ஆழம் அது.
அது மாதிரி தான் பெரியவங்க நமக்கு நேரடியாக சொல்லி கொடுத்ததில்லை சார். இப்போ தாய்மார்கள்லாம் இருக்காங்க, குழந்தைய வளர்க்கும் போது கூட பார்த்தீங்கன்னா உள்ளங்கையை நீட்டி வச்சுட்டு முழங்கையால் வச்சு பப்பு கடை பப்பு கடைன்னு ஒன்று சொல்லி ஒவ்வொரு விரலுக்கும் இது பப்பு சாதம், இது மோர் சாதம், இது சாம்பார் சாதம், இது தயிர் சாதம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கலந்து பாட்டிக்கு ஒரு வாய், தாத்தாக்கு ஒரு வாய், அப்பாவுக்கு ஒரு வாய், பெரியப்பாவுக்கு ஒரு வாய், சித்தப்பாவுக்கு ஒரு வாய், அத்தைக்கு ஒரு வாய், அக்காவுக்கு ஒரு வாய், தங்கைக்கு ஒரு வாய், மாமாவுக்கு ஒரு வாய்ன்னு உறவுகளையெல்லாம் ஊட்டுகிற உணவோடு உணர்வில் கலக்கக்கூடிய அற்புதமான பெருமையை ஒரு தாய் இந்த மண்ணில் பெற்று அந்த குழந்தைக்கு கொடுத்து கடைசியில் உனக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை கிச்சு கிச்சு மூட்டுவா தெரியுங்களா? அது கலகல கலகலன்னு சிரிக்கும். ஏன் தெரியுமா? அடுத்தவர்களுக்கு கொடுக்கும்போது சிரித்து கொண்டே கொடுக்க வேண்டும் என்ற பண்பாட்டை சொல்லி கொடுத்த மண்ணியா அந்த மண். அப்போ சிரிப்பு என்பது மனுஷனுக்கு வேணும். குழந்தை எப்போ பார்த்தாலும் சிரிக்கும், ஆனால் அது வளர்ந்த பிறகு சிரிக்கிறதுக்கு காரணம் கேட்குது. சிரிடான்னா ஏன் சிரிக்கணும்? இப்போ காரணம் கேட்குற அளவுக்கு ஆகி போகுது. காரணம் இல்லாமலே மனிதனை மகிழ வைக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏராளமாக இருக்குது சார், ஏராளமாக இருக்குது. தொட்ட இடங்கள்லாம் இருக்குது. அப்போ பேசணுன்றேன், பேசினாதான் அந்த நகைச்சுவைக்குரிய செய்திகளே வந்து சேரும். பிளானிங் பண்ண முடியாது. அன்னைக்கு கூட ஒரு அம்மா சொல்லுது, வீட்டுக்காரரை பார்த்து ஒரு அம்மா சொல்லுது, ஏங்க நான் வெளியில் போகிறோம், உங்களுக்கு என்ன வேணும்னு. அதை விட எனக்கு என்னடி வேணும்னா, ஏன்னா அது யதார்த்தமாக தான் சொல்லிச்சு நான் வெளியில் போகிறேங்கன்னு. இவன் அதுக்கு அதுக்குள்ளே நுழைஞ்சு அதை விட எனக்கு என்ன வேணும்னா, அதுக்கு மேலே அங்கே என்ன ஆர்ப்பாட்டம் நடந்ததா அமைதியாக இருந்தான்னு அது வேறு விஷயம். ஏன்னா சில நேரங்களில் சில எதிர்பாராத உரையாடல்கள் சு அற்புதமாக இருக்குது சார். சில பேர் இப்போ நாமெல்லாம் வந்து என்ன பண்ணுறோம், டிவி பார்த்துக்கினே சாப்பிட்றோம் இல்லை. இப்போது ஒரு இப்போ அந்த பழக்கம் வந்து குழந்தைங்களுக்கு உருவாகியாச்சு. செல்லை ஆன் பண்ணிவிட்டு கார்ட்டூன் படத்தை கொடுத்துட்டு கையில் ஒரு கிண்ணத்தில் சாதத்தை போட்டுட்டோம்னா அது சாதம் உள்ளே போதா கீழே போதான்னு தெரியாமலே அந்த கார்ட்டூனை பார்த்துக்கிட்டே போகுது. அது செல்லம் கொடுத்து ஊட்டின நிலைமை மாறி இப்போ கருவி உறவு ஊட்டினது போய் கருவி ஊட்டுது இப்போ இல்லையா? நாமும் அந்த மாதிரி தான் அடிக்ட் ஆகிட்டோம். அந்த டிவிக்கு முன்னாடி உட்காந்து படத்தை பார்த்துங்க. அன்றைக்கி அந்த மாதிரி தான் ஒருத்தன் உட்காந்து வீட்டில் உட்காந்து வந்து டிவியில் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுங்கிறான். அந்த அம்மா உள்ளேருந்து சொல்லுது, டிவி பார்த்துனே சாப்பிடாதையா, டேஸ்ட்டு தெரியாதுன்னுச்சு. அவன் சொல்கிறான், அது டேஸ்ட்டாக இருந்தால் நான் ஏன்னு டிவி பார்க்குறேன்னா. அங்கே ஒரு ஹியூமர் உருவாகுதா இல்லைங்களாங்க? எந்த இடத்துலையுமேங்க. அதான் சொல்கிறேன், குடும்பத்துக்குள்ளே தான் சார் இருக்குது. அதனால தான் குடும்பத்தை ஒரு கோயில்னு சொன்னாங்க. குடும்பம் ஒரு கோயில்னு சொன்னது சாதாரணமான விஷயம் இல்லை. கல்யாணமான உடனே கோயிலுக்கு போக சொல்கிறாங்களே, ஏன் தெரியுங்களா? தம்பதிகளை தம்பதிகளெல்லாம் கோயிலுக்கு போக சொல்லுவாங்க சார். இன்னும் கூட நான் பணியமாக சொல்கிறேங்க, ஒரு சிவாலயத்துக்குள்ளே போங்களேன், கர்ப்பகிரகத்தில் ஈஸ்வரன் ச சன்னிதானம் சன்னதி இருக்கும், சிவன் இருப்பார். வாசல்லே நுழையில பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விநாயகர் இருப்பார், இந்த பக்கம் முருகர் இருப்பார், வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பாள் காட்சி கொடுப்பார். அப்போது தாயார் தகப்பன், பிள்ளைகள், ஒரு குடும்பத்தையே பார்க்குறோம். அப்போது ஒரு குடும்பத்தையே பார்த்து பார்த்து உனக்கு ஒரு குடும்பத்தை இறைவன் கொடுப்பான் என்ற உணர்வோடு வான்றதுக்கு தான் கோயிலுக்கு அனுப்புனாங்க. ஆனால் இப்போ போகிறவங்க அதை சாமியை கும்பிட்டுட்டு சுற்றி வரும்போது அந்த நவகிரகத்தை ஒன்பது தடவை சுற்றுறான் பார்த்தீங்களா? ஒரு முறை பார்த்த கோயிலை மறந்துட்டு ஒம்பது தடவை சுற்றுற நவகிரகத்தை மனசில் வச்சிங்கன்னு தான் குடும்பத்தையே வச்சுங்கிறான் இப்போது. ஏன்னா நவகிரகம் ஒன்றா ஒன்றா பார்க்கவே பார்க்காது, ஒன்பதும் ஒன்பது திசையில் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கிறான் சில இடங்களில். நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன் சார், அஞ்சு பேர் இருந்தான் சார் அங்கே, ஒரு ஆள் கூட என்னை வான்னு கூப்பிடல. நானும் ரொம்ப நேரமாக நிற்கிறேன். ஆளாளுக்கு ஒரு செல்லில் வச்சுக்கிட்டு பேசுகிறான். அவன் அவன் பேசுகிறானே தவிர அவங்களுக்குள்ளே பேசிக்கவே இல்லை. அரை மணி நேரமாக பேசுகிறான் சார். இந்த கருவிகள் வந்த பிறகு உறவுகள் விலகி விட்டது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்ற நேரத்துலையாவது பேசுவோமே, சாப்பிட்ற நேரத்துலையாவது பேசுவோமே. என் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வாங்க, ஒரு வீட்டுக்குள்ளே போவோம். அப்படியே வீட்டுக்குள்ளே வாங்க. ஹாலு, ஹாலு பக்கத்தில் ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் அந்த போட்ட இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கிச்சனு. கிச்சனில் அம்மா தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கா. டைனிங் டேபிளில் அப்பா உட்காந்துங்கிறார். அப்பாவுக்கு எதிரில் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன், அவருடைய மகன் எதிரில் உட்காந்துங்கிறான். அம்மா தோசையை ஊற்றி கொண்டு வந்து, அப்போது அது விறகு அடுப்பு, சிலிண்டர் கேஸ் கிடையாது. எரியிற விறகு அடுப்பில் தோசையை ஊற்றி கொண்டாந்து வச்சா அந்த அம்மா, கண்ணங்கரேன்னு இருக்குது அந்த தோசை. பையன் ஒரு மாதிரி அதை பார்த்தான். அந்த அம்மா வச்சுட்டு உள்ளே போனபோது அவர் சொன்னார், அந்த அம்மா காதில் படுற மாதிரி அப்பா சொன்னார், அம்மாடி தோசை ரொம்ப முருகலாக இருக்குப்பா, ரொம்ப முருகல் அப்படின்னாரு. பையன் கேட்டான், என்னப்பா அவ்வளோ கண்ணங்கரேன்னு இருக்குது, அதை போய் முருகல்னு சொல்கிறியே அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னாருங்க அப்பா, அதாவது ஏற்கனவே அவ தோசை அடுப்பு எரியிற அடுப்பு விறகு அடுப்பில் முகம் கருகி கொண்டிருக்கிறாடா, தோசையும் கருகிட்டுதுன்னு நான் சொன்னேன்னா அவளுடைய மனசு கருகிடும்பா, அதனால் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். இதை கேட்டு உள்வாங்கி கொண்ட அந்த குழந்தை தான் இந்த நாட்டின் உயர்ந்த நாற்காலியில் பின்னால் உட்கார்ந்த பிறகு கூட குழந்தைகள் கேட்ட கேள்விக்கும் குனிந்து பதில் சொன்னார். அவர்தான் மேதகு அப்துல் கலாம் என்கிற மனிதர். அப்போது அந்த பண்பாடு எப்படி வருதுங்க? எங்கேருந்து வருது? வீட்டிலேருந்து தான் வருது. அதனால தான் நாம் மனசை சரியாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்ல நகைச்சுவைகளை, நல்ல சந்தோஷத்தை பரிமாறிக்கிட்டோம்னா வாழ்க்கையில் அதை விட ஒரு சுகமான பயணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்பா ரெயின்போ வாசலில் பார்த்துட்டு மகனை கூப்பிட்றாரு, குமார் வாடா ரெயின்போ பாரு, சூப்பராக இருக்குது, நான் ஏற்கனவே பார்த்துட்டேன்பா. அட அப்பா கூட சேர்ந்து பாடுறா. ஆ அதே ரெயின்போ தானே, வேணாம்பா, வேண்டா சலிச்சுக்கிற. ஆமாம் வந்து காட்டுவேன், அப்புறம் ரெயின்போ ஸ்பெல்லிங் கேட்ப.
நான் தப்பாக சொன்னேன்னா ரெண்டு அடி அடிப்பேன், நான் ஏற்கனவே பார்த்த ரெயின்போ காட்சி கூட மறந்துடும் எனக்கு, உன் வேலையே அதானேன்றான். ஏன்னா நம்ம கேள்விகள் கேட்டே பிள்ளைகளை அந்த நான் இது பண்ணுறோமே தவிர அவனுக்கு பதிலுக்குரியவனாக தயாரிக்கக்கூடியவனாக நம்ம மாறணும். ஏன்னா அந்த அந்த ஒரு சிறப்பு வந்து ஒரு காலத்தில் இருந்தது.